எனக்கு யாரு உதவியும் தேவையில்லை, நான் எல்லாத்தையும் செய்து முடிப்பேன் என்று பெருமைப்பட்டான். ஒரு நாள் பள்ளியில் பெரிய தேர்வு நடந்தது. அருண் மிகவும் நம்பிக்கையுடன் எழுதினான். ஆனால் சில நேரத்தில் எல்லா பதில்களும் அவனுக்கு மறந்து போனது. அவன் பதட்டமாக கண்ணீர் விட்டான். அப்பொழுது அவன் பாட்டி சொல்லிய வார்த்தை நினைவுக்கு வந்தது. நிதானமாக கடவுளை வணங்கு மகனே. அவன் மெதுவாக தலையை குனிந்து, கடவுளே, எனக்கு உதவுங்கள் என்று பிரார்த்தித்தான். அதற்குப் பிறகு அவன் மனம் அமைதியாகி பதில்கள் மெதுவாக நினைவுக்கு வந்தது. அவனது தேர்வு நன்றாக முடிந்தது. அந்த நாளில் அருண் உணர்ந்தான், தலை வணங்கி நிதானமாக இருந்தால் தான் நம் மனம் தெளிவடையும் மற்றும் வெற்றியும் அடையலாம். பெருமையாக இருப்பது அல்ல, பணிவுதான் உண்மையான அறிவின் தொடக்கம். குறள் 9. கோளில் பொறியில் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்காத் தலை.